சிவகாமியின் சபதம், பாகம் 2, காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் 36. புதிய பிறப்பு. மண்டபப்பட்டு கிராமத்துக்கு வந்து சேர்ந்த மூன்றாம் நாள் சாயங்காலம் ஆயனர், சிவகாமி, மாமல்லர் ஆகிய மூவரும் கிராமத்திற்கு வெளியே உலவி வர கிளம்பினார்கள். பாறையில் படகு மோதி அவர்கள் நீரில் மூழ்கிய இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். வெள்ளம் இன்றைக்கு ரொம்ப வடிந்து போயிருந்தது. அன்று தண்ணீரில் மூழ்கியிருந்த இடங்களில் இன்று நீர் வடிந்து பாறைகள் நன்றாக தெரிந்தன. கரையோரத்து மரங்கள் அன்று பாதிக்கும் மேல் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தன. இன்றைக்கோ அதே மரங்களின் வேரின் மீது தண்ணீர் சலசலவென்று அரித்து ஓடிக்கொண்டிருந்தது. பாறை பிரதேசமாதலால் வெள்ளத்திற்கு பிறகு இடங்கள் வெகு சுத்தமாக இருந்தன. அந்த பாறைகளை சுற்றி சுற்றி வந்து பார்ப்பதில் ஆயனர் அடங்காத ஆர்வம் கொண்டவராக இருந்தார். இந்த பாறையை இன்னின்ன மாதிரி கோவிலாக அமைக்கலாம், இன்னின்ன சிற்ப வடிவங்களை செய்யலாம் என்று அவர் உள்ளம் கற்பனை செய்து கொண்டிருந்தது. சிவகாமியும் மாமல்லருமோ மகிழ மரத்தடியில் பாறையின் மீது உட்கார்ந்து மௌனம் சாதிப்பதில் அடங்காத பிரியம் கொண்டவர்களாக தோன்றினார்கள். பகலும் இரவும் மயங்கி கலந்திருந்த அந்த நேரத்தில் ஆயனர் அரை மனதாக, போகலாமா சிவகாமி என்று கேட்டார். அப்பா, இன்றைக்கு இருட்டை 2 நாழிகைக்கு பிறகு சந்திர உதயமாகுமே, அதை பார்த்துவிட்டு போகலாமே என்றாள் சிவகாமி. அதற்கென்ன, அப்படியே செய்யலாம் என்று கூறி ஆயனர் அவர்களுக்கு அருகில் தாமும் உட்கார்ந்தார். சற்று நேரம் மௌனம் குடிக்கொண்டிருந்தது. இந்த ஊரை விட்டு போகவே எனக்கு மனம் வராது என்று தோன்றுகிறது என்றார் ஆயனர். இந்த ஊர் அதிர்ஷ்டம் செய்த ஊர், கிராமவாசிகள் சொன்னார்களே, அது உண்மைதான் என்றார் மாமல்லர். ஏனப்பா அவ்வளவு தூரம் இந்த ஊர் உங்களுக்கு பிடித்து விட்டதன் காரணம் என்ன என்று சிவகாமி கேட்டாள். இந்த பாறைகளை பார்க்கும் பொழுது எனக்கு ஆசையாக இருக்கிறது. திவ்யமான கோவில்கள் அமைப்பதற்கு கை ஊறுகிறது. அப்பா, இன்னும் எத்தனையோ ஊர்களிலும் பாறைகள் உள்ளன என்றாள் சிவகாமி. இந்த கிராமவாசிகள் நல்ல ரசிகர்கள். நேற்று உன் நடனத்தை பார்த்து எவ்வளவு ஆனந்தப்பட்டார்கள். ஐயா, அப்படியென்றால் காஞ்சியில் ரசிகர்கள் இல்லை என்று கூறுகிறீர்களா என்று மாமல்லர் பொய்க்கோபத்தோடு கேட்டார். மகேந்திர பல்லவரும் அவருடைய திருக்குமாரரும் இருக்கும் காஞ்சியில் ரசிகர்கள் இல்லாமல் போய்விடுவார்களா? அந்த எண்ணத்தோடு நான் சொல்லவில்லை. எங்கேயோ போகலாம் என்று யாத்திரை கிளம்பியவர்களை கடவுளே பார்த்து இந்த ஊரில் கொண்டு விட்டிருக்கிறார். நாங்கள் இங்கே இருப்பதுதான் இறைவனுடைய சித்தம் என்று தோன்றுகிறது. அப்பா, நாகநந்தி பிக்ஷு வெள்ளம் வந்த இரவு போனாரே, அவர் என்ன ஆகியிருப்பார் என்று சிவகாமி கேட்டாள். ஐயோ பாவம், என்ன ஆனாரோ தெரியவில்லை. அந்த வயோதிக பிக்ஷுவின் கதியும் என்ன ஆயிற்றோ தெரியவில்லை.
அப்பொழுது மாமல்லர் தம்முடன் வந்த சைனியத்தின் கதி என்ன ஆயிற்றோ என்று நினைத்தார். குண்டோதரன் படகு சம்பாதித்துக் கொண்டு வருவதாக சொல்லிவிட்டு காலையிலேயே போனவன் இன்னும் ஏன் திரும்பி வரவில்லை? சற்று நேரத்திற்கெல்லாம் கீழ் அடிவானத்தில் ஏறக்குறைய வட்ட வடிவமான சந்திரன் உதயமானான். அவனுடைய கிரணங்களினால் வெண்ணிறம் பெற்ற வெள்ளப்பரப்பு தேவர்கள் அமுதத்துக்காக கடைந்த பாற்கடலை போல் ஜொலித்தது. சிறிது நேரம் சந்திரோதயத்தின் அழகை பற்றியே பேசிக் கொண்டிருந்தார்கள். பிறகு ஆயனருக்கு இருப்பு கொள்ளவில்லை. இந்த நிலவு வெளிச்சத்தில் ஒரு தடவை இந்த பாறைகளை சுற்றி பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார். மாமல்லரும் சிவகாமியும் வெகு நேரம் மௌனமாக உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களுடைய இரு கைகள் மட்டும் ஒன்று சேர்ந்து அந்தரங்கம் பேசிக் கொண்டிருந்தன. அவர்களை சுற்றி வெளியிலே மகிழம் பூவின் நறுமணம் நிறைந்து மூச்சு திணறும்படி செய்தது. அவர்களுடைய உள்ளங்களிலே இன்ப உணர்ச்சி ததும்பி மூச்சு திணறும்படி செய்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் அவர்களுக்கு கீழே இருந்த பூமி லேசாக நழுவி அவர்களை அந்தரத்தில் விட்டு சென்றது. அவர்களுடைய தலைக்கு மேலே வானமானது சந்திர மண்டலம் நட்சத்திரங்களுடன் திடீரென்று மறைந்து விட்டது. எங்கேயோ எங்கேயோ எல்லையில்லாத வெள்ளத்தில் மிதந்து அவர்கள் போய்கொண்டே இருந்தார்கள். இருவரும் அந்த கிளைகளிலிருந்து மகிழம் பூக்கள் பொல பொலவென்று அவர்களுடைய தலைமேல் உதிர்ந்ததும் தான் இருவரும் தடால் என்று பூலோகத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். சிவகாமி, என்ன சிந்தித்துக் கொண்டிருந்தாய்? பிரபு, கையை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள், விழுந்து விடுவேன் போல் இருக்கிறது. ஏன் சிவகாமி, உன் உடம்பு இப்படி நடுங்குகிறது? குளிர் காற்றினாலா? இல்லை பிரபு, குளிர் இல்லை. என் உடம்பு கொதிப்பதை பாருங்கள். பின் ஏன் இவ்விதம் நடுங்குகிறாய்? ஏதோ பயமாக இருக்கிறது. நான் உயிரோடு தான் இருக்கிறேனா? இது என்ன கேள்வி? உயிரோடு இல்லாவிட்டால் எப்படி என்னோடு பேச முடியும்? சற்று முன்னால் எனக்கு எங்கேயோ வான மார்க்கத்தில் பிரயாணம் செய்வதைப் போல் தோன்றியது. சத்தமே இல்லாத ஒரு தெய்வீக சங்கீதம் எங்கிருந்தோ வந்து கொண்டிருந்தது. அதன் தாளத்துக்கிணங்க என் ஆத்மா நடனமாடிக்கொண்டு மேலுலகம் சென்றது. அதெல்லாம் பிரமைதானே? உண்மைதான் சிவகாமி. ஒரு விதத்தில் நாம் இருவருமே இறந்து விட்டோம். ஆனால் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். இருவருக்குமே இது புனர்ஜென்மம். 3 நாளைக்கு முன்னால் நாம் இந்த கிராமத்திற்கு வந்த பொழுது தனித்தனி உயிருடனும் உள்ளத்துடனும் இருந்தோம். இன்று அந்த சிவகாமி நீ இல்லை, நானும் அந்த நரசிம்மவர்மன் இல்லை. என் உயிரிலும் உள்ளத்திலும் நீ கலந்து விட்டாய். அப்படியேதான் உன் உயிரிலும் உள்ளத்திலும் நான் கலந்து போயிருக்கிறேன். அதனால் நாம் இருவருமே மரணமடைந்து மறுபிறப்பும் அடைந்து விட்டோம். எல்லாம் 3 நாளில்.
நிஜமாக 3 நாள்கள் தானா? என்னால் நம்ப முடியவில்லை. எத்தனையோ நீண்ட காலம் மாதிரி தோன்றுகிறது. அதுவும் உண்மையே. இந்த 3 நாள் வெறும் 3 நாள் அல்ல. இதற்கு முன் எத்தனையோ ஜென்மங்களில் நாம் ஒருவரையொருவர் பார்த்திருக்கிறோம், காதலித்திருக்கிறோம், பிரிந்திருக்கிறோம், சேர்ந்திருக்கிறோம். அவ்வளவு அனுபவங்களையும் இந்த 3 தினங்களில் திரும்ப அனுபவித்தோம். பிரபு, இதோடு எல்லாம் முடிந்து போய்விட்டதா? எப்படி முடிந்துவிடும்? பல ஜென்மங்களில் தொடர்ந்து வந்த உறவு இந்த ஜென்மத்தோடு மட்டும் எப்படி முடியும்? வருகிற ஜென்மங்களை பற்றி நான் கேட்கவில்லை, இந்த ஜென்மத்தை பற்றி தான் கேட்கிறேன். இந்த ஜென்மத்தில் எப்பொழுதும் இப்படியே இருக்குமா? எது எப்படி இருக்குமா என்று கேட்கிறாய்? உங்களுடைய அன்பை தான் கேட்கிறேன். மாமல்லர் தமக்கு அருகில் பாறையில் உதிர்ந்து கிடந்த மகிழம் பூக்களை திரட்டி சிவகாமியின் கையில் வைத்தார். சிவகாமி, என்னுடைய அன்பு மல்லிகை முல்லை மலர்களைப் போல் இன்றைக்கு மனதை வாரி வீசிவிட்டு நாளைக்கு வாடி வதங்கி மனமிழந்து போவதல்ல. என் அன்பும் மகிழம்பூவை ஒத்தது. நாளாக ஆக அதன் மணம் அதிகம்தான் ஆகும். வாடினாலும் காய்ந்து உலர்ந்தாலும் அதன் மணம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். அன்றைக்கு தாமரை குளக்கரையில் என்னிடம் வாக்குறுதி கேட்டாயே, ஞாபகம் உள்ளதா? இருக்கிறது. அந்த வாக்குறுதியை இப்பொழுதும் கோருகிறாயா? வேண்டாம் பிரபு, வாக்குறுதி வேண்டாம். தங்களுடைய மன்னிப்பு தான் வேண்டும். எதற்கு மன்னிப்பு? தங்களை பற்றி சந்தேகம் கொண்டதற்காக. தங்களை பற்றி ஒரு துஷ்ட நாகம் கூறிய விஷம் கலந்த மொழிகளை நம்பியதற்காக. அப்பொழுது லேசாக சரசரவென்ற சத்தம் சமீபத்தில் கேட்க சிவகாமி மிரண்டு போய் சுற்றும் முற்றும் பார்த்தாள். மரக்கிளைகளின் நிழலும் நிலா வெளிச்சமும் மாறி மாறி தரையில் படிந்திருந்த இடத்தில் அவர்களுக்கு சமீபத்தில் ஒரு பாம்பு நெளிந்து நெளிந்து போய்க் கொண்டிருந்தது. ஐயோ அப்பா, பாம்பு என்று சிவகாமி அலறிக்கொண்டு எழுந்தாள். மாமல்லரும் குதித்து எழுந்து சிவகாமியை ஆதரவோடு தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டார். பயப்படாதே சிவகாமி, நான் இருக்கும்போது என்ன பயம் என்றார்.